ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கான ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து இருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு இன்றைக்கி வந்து விஜய் வந்திருக்காரு, காவேரி வந்திருக்காங்க, வெண்ணிலா வந்திருக்காங்க, எல்லாருமே வந்திருக்காங்க. அதில் வந்து ஃப்ளாஷ்பேக் சீன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை நிஜம் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஃப்ளாஷ்பேக் சீன் போச்சு அப்படின்னா வந்து வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் எந்த மாதிரி கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் விஜய் வந்து ஆல்ரெடி முன்னாடி நிறைய நிறைய தடவை சொல்லியிருக்காரு இல்லையா, வெண்ணிலா வந்து அவ்வளோ நல்ல பொண்ணு, அவ்வளோ பாசம் காட்டுவா, அவ்வளோ அன்பாக பார்த்துப்பா, அவள் வந்து அவ்வளோ நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லி விஜய் வந்து அடிக்கடி காவேரிக்கிட்ட சொல்கிறத நம்ம நோட் பண்ணியிருப்போம். அதே மாதிரி அவங்க வந்து ஃப்ளாஷ்பேக் சீன் கொண்டு போனாங்க அப்படின்னா அது எந்த மாதிரி வந்து கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அவங்க எங்கெங்கே போனாங்க, நம்ம வெளியில் போனோம், செஞ்சோம், கோயிலுக்கு போனோம், அங்கே போனோம், ஹோட்டலுக்கு போனோம், அந்த மாதிரி வந்து ஏதாவது வந்து மெமரிஸை கொண்டு வருவாங்களோ அப்படின்னு சொல்லி தெரியல. கண்டிப்பாக அவங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகப்படுத்தினா தான் நினைவுகள் திரும்பும் அப்படிங்கிறது டாக்டர் சொல்லியிருக்கார் இல்லையா. அதனால் வந்து கண்டிப்பாக அந்த முயற்சியை விஜய் கண்டிப்பாக எடுப்பார். ஆனாலும் ஃப்ளாஷ்பேக் சீனை ரொம்ப இழுத்தாங்க அப்படின்னா விகா ஃபேன்ஸ்லாம் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க அப்படிங்கிறது தான். அதை எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஷார்ட்டாக முடித்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்து. ரொம்ப இழுத்தாங்கன்னா ரொம்ப காவேரி வேலா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.